விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இலங்கை மட்டுமன்றி உலகின் பல்வேறு பகுதிகளிலும் இந்த வெயிலின் தாக்கம் மிக கடுமையாக காணப்படுகிறது. இதன் காரணமாக பொதுமக்களினுடைய இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வெப்பத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அதிகளவான குளிர்பானங்களையும் மற்றும் குளிர் நிறைந்த நீராகாரங்களையும் மக்கள் எடுத்துக் கொள்கின்றார்கள். இது தவிர வீடுகளில் குளிரூட்டிகளையும் அதிகமானவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் ஆப்பிரிக்காவில் வாழும் மக்கள் இவை எதுவுமின்றி கடுமையான கோடை வெயிலோடு போராடி வருகின்றார்கள். மேற்கு ஆபிரிக்க நாடான மாலியில் வெப்பம் காரணமாக அங்கு நிலைமை மோசமாக இருக்கிறது. பல பகுதிகளில் வெப்பநிலையானது 48 டிகிரி செல்சியஸை எட்டியிருக்கிறது. அதீத வெப்பம் காரணமாக நீர்ச்சத்து குறைபாடு, வாந்தி, வயிற்று வலி, தலைவலி உள்ளிட்ட உடல்நல பிரச்சினைகளின் காரணமாக அங்குள்ள மக்கள் தினமும் சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். மாலியில் கடும் மின்சார தட்டுப்பாடு நிலவுகின்றது. இதன் காரணமாக அங்கு குளிரூட்டிகள், மின் விசிறிகள் என்பனவற்றை பயன்படுத்த முடியாத சூழல் நிலவுகின்றது. வெப்பத்தை தணிப்பதற்காக அங்குள்ள மக்கள் ஐஸ் கட்டிகளை அதிகமாக பயன்படுத்துகின்றார்கள். தற்போது பால், ரொட்டி மற்றும் ஏனைய சில உணவுப் பொருட்களை விட ஐஸ் கட்டிகள் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கடும் வெப்பத்தின் காரணமாகவே இந்த விலை உயர்வு ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. பல பகுதிகளில் ஐஸ் கட்டிகளின் விலை 500 பிராங்குகளை தாண்டி விற்பனை செய்யப்படுகின்றது. BBC வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையின்படி மாலியில் இரவு நேரத்திலும் 46 டிகிரி செல்சியஸ் வெப்பம் நிலவுவதாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில் கடும் வெப்பம் காரணமாக அங்கிருக்கின்ற பாடசாலைகள் மற்றும் ஏனைய கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமன்றி பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியேற வேண்டாம் என்றும் அந்த நாட்டு அரசு அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறது. சாதாரண ஒரு மனிதனின் உடல் 105 பாகை பரனைட் வெப்பநிலைக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். இதற்கு அதிகளவாக வெப்பம் உணரப்படும் போது மூளையின் செயற்பாடு குறைந்து அறிவு மழுங்க வாய்ப்பு இருக்கிறது. அதே போல குருதி அமுக்கம் குறைபாடு அல்லது குருதியோட்டத்தினுடைய குறைபாட்டின் காரணமாக சிறுநீரகம், இதயம், ஈரல் என்பனவை கடுமையான பாதிப்பை எதிர்கொள்ள நேரிடுகின்றது. அதிலும் குறிப்பாக வயது வந்தோர் இந்த தாக்கங்களுக்கு முகம் கொடுத்து உயிரிழக்கக்கூடிய அபாய நிலைக்கும் தள்ளப்படுகின்றார்கள்.